வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இராணிப்பேட்டை_மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் போளிப்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தலைவர், துணைத் தலைவர், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் கழக ஆசிரியர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள் மற்றும் உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு நடத்தி தேர்வு செய்யப்பட்டார்கள். தேர்வு செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள் உறுதிமொழி ஏற்று பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்கள் சேர்க்கைக்கும் பாடுபடுவோம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். இறுதியில் ஒவ்வொருவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சோளிங்கர் வட்டார கல்வி அலுவலர் திரு சிவலிங்கம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. துணை தலைமை ஆசிரியர் செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வகுப்பு ஆசிரியர்கள் லலிதா, தரணி மற்றும் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் படிக்கும் மாணவர்களுக்கு தனித்தனி வகுப்பு அறைகளும் மற்றும் புதிய ஆசிரியர்கள் தேவைப்படுகிறது என்றும் பள்ளி மாணவர்களுக்கு சீருடை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. பொறா உள்ளூர் செய்திகளுக்காக போரா குமார். வணக்கம்.
அதனால் அரசாங்க பள்ளி என்ன பண்ணாதீங்க, குறைவாக எடை போடாதீங்க. உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய இடம் அது இருபது சதவீத வா வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடமும் அரசு பள்ளி தான். நீங்கள் தமிழ் வழி சான்று வாங்கணுன்னாலும் இதுக்கு தான் வரணும். அரசு பள்ளிக்கு இருபது சதவீத ஒதுக்கீடு இங்கே தான் வரணும். ஏழரை சதவீத ஒதுக்கீடு வாங்குறதுக்கும் இங்கே தான் வரணும். அங்கே போனவனுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. அதனால் அரசு பள்ளிகளை முதல்ல நீங்கள் நம்பணும். இப்போ நாலு பிள்ளை.
நாங்கள் வந்து என்னென்ன மாற்றிக்கணும் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் இதை பண்ணிக்க முடியும். அதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ சவுண்டை வச்சு எந்த வேர்டை கொடுத்தாலும் படிச்சிருவாங்க நம்ம பசங்க. ஸ்கூலில் எந்த ப்ரைவேட் ஸ்கூல் பையன் வேணால் கூப்பிட்டு வாங்க இங்கே. ஸோ நாங்கள் அதை பார்த்து இதே பிளேஸில் நாங்கள் காட்டுறோம் அதை உங்களுக்கு. ஸோ உங்களே தெரியும், நீ உங்களே தெரியும், நீங்களே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, அதை பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த வேர்டு கொடுத்தாலும் சவுண்டை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக படிச்சிருவாங்க நம்ம பசங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நாங்கள் பண்ணுறோம்.
தெரிவு செய்யப்பட்டுள்ள நான் பள்ளியின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும் அரசின் அனைத்து நலத்திட்டமும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும் எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளிச் சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளிச் சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
சரியா போதா?
Okay okay.